ஜாதகத்தை எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து நம்முடைய கர்ம வினை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்ம வினை என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த குறிப்பிட்ட பதினாலு நட்சத்திரங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். உதாரணமாக மேஷ ராசியிலே இருக்கின்ற அஸ்வினி நட்சத்திரம், ரிஷப ராசியிலே இருக்கின்ற மிருகசீட நட்சத்திரம், மிதுன ராசியிலே இருக்கின்ற திருவாதிரை நட்சத்திரம், கடகராசியிலே இருக்கின்ற ஆயில்ய நட்சத்திரம், பிறகு சிம்ம ராசியிலே இருக்கின்ற பூர நட்சத்திரம், கன்னி ராசியிலே இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரம், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம், விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரம், தனுஷ ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம், பிறகு மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம், பிறகு கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், மீன ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த பதினான்கு நட்சத்திரங்களிலே ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அதை உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய ஊழ்வினை அந்த கிரகம் அந்த நட்சத்திரத்தில் இருப்பதனால் ஏற்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நம்ம உதாரணமாக பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து குலதெய்வத்தினுடைய அருள் அதிகமாக இல்லை அப்படின்றது நல்லா தெரியும் உங்களுக்கு. குலதெய்வம் அவங்களுக்கு அருள் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போது செவ்வாய் வந்து ஒரு கிரகத்தில் இருக்குன்னு சொன்னால் அந்த அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னோர்கள் செய்த சில பிரச்சனைகளால் இந்த ஜாதகன் இந்த துன்பத்தை அனுபவிக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த பின்னாடி பின்னோக்கி ஆராய்ச்சி பார்த்தால் அது கண்டிப்பாக உண்மையாக இருக்கும். ஸோ ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னா முதல்ல வந்து கர்ம நட்சத்திரங்கள் என்னென்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யலாம், என்ன பண்ணலான்னு பார்த்தா இந்த திதி என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னோடனே செவ்வாய் தோஷம் இல்லை நாகதோஷம் இதை மட்டுமே பார்ப்பாங்க. உதாரணமாக நான் சின்ன ஒரு விஷயம், பதினாலு திதியில் இந்த துவாதசி திதியும் பிரதமை திதியும் எடுத்துக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு திதிகளுக்குமே துலாம் ராசியும் மகர ராசியும் திதி சூன்யமாகி விடுகிறது. அப்போ என்னது அந்த இடத்துக்கு வந்து காலபுருஷ தத்துவப்படி, அதாவது காலபுருஷ தத்துவப்படி என்றால் மேஷ ராசியிலிருந்து எண்ணி வரும்போது துலா ராசி ஏழாம் ராசியாக வருகின்றது, அது பத்தாம் ராசியாக மகர ராசி வருகின்றது. அப்போது இந்த இரண்டு இடங்களும் திதி சூரியமாகிவிட்டால் அந்த ஜாதகனுக்கு திருமணம் என்பது மிக மிக தாமதமாகவே நடக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து என்ன செய்கிறோம்னா செவ்வாய் தோஷமாக நாகதோஷமான இதுக்குள்ளேயே நம்ம உட்காந்துட்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ இதை இந்த விஷயத்தை கவனித்து அந்த திதி தோஷத்தை Nivarthi செய்தால் கண்டிப்பாக ஜாதகன் வந்து நல்ல நிலைமையிலே திருமணமாகி வாழ்க்கையை அமைக்கக்கூடும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா பிறந்ததுலேருந்தே நான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் வந்து தினமும் கோயிலுக்கு போகிறேன், வீட்டில் வந்து ஸ்லோகங்களை சொல்கிறேன், நான் யாருக்கும் தீங்கு இழைச்சதில்லை, ஆனால் நான் வந்து எல்லாருக்கும் நன்மை தான் செஞ்சிட்ருக்கேன், சாப்பிட்றேன், முடிஞ்சால் சாப்பாடு கொடுக்குறேன், அந்த மாதிரிலாம் செஞ்சு கூட எனக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு நாற்பது வருஷமாக பார்க்குறேன், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என்ன செய்யுதுன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க.
அவங்க வந்து பல இடத்துல ஜாதகம் பார்த்துருப்பாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த திதி தோணுதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திதிக்கு அடுத்தாப்புல வந்து ஜாதகத்தை அப்படியே விட்டுறக்கூடாது. நமக்கு இவ்வளோ துன்பங்கள் வருதுன்னா vainasigam அப்படின்னு ஒன்று உண்டு. vainasigam என்னென்னா, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். உதாரணமாக நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவிட்டம் என்பது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரும். அது எண்பத்தி எட்டாவது பாதம், அதாவது பரணி நட்சத்திரத்திலிருந்து எண்பத்தி எட்டாவது பாதம் எந்த நட்ச எந்த பாதத்தில் விழுகிறதோ நட்சத்திரத்திலே அது வந்து வைநாசிகமாக இருக்கும். ஒருவேளை உங்களுடைய லக்னமே வைநாசிகத்திலே விழுந்தது சொன்னால், உதாரணமாக உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, அதனுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். பிறக்கும் போது உங்கள் லக்னம் பூராடத்திலே விழுந்திருந்தால் இருந்தால் என்ன ஆகும் பாருங்கள், வைநாசிக தோஷத்தில் இருக்கு. vainasigam என்பது உடலை வதை வதைப்படுத்துவது மட்டும் அல்ல. அது உடம்பு வந்து சரியில்லாமல் இருக்கும், ஏதாவது விதத்தில் உடல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், தொடர் நோய் இருக்கும், ப்ரொலாங் டிசீஸ் இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. vainasigam அப்படின்னு சொன்னாலே என்னென்னா மன உளைச்சல் அதிகமாக இருக்கும், மன ரீதியான துன்பங்கள் இருக்கும், மனதுக்கு சந்தோஷங்கள் நிறைந்த நிகழ்ச்சிகள் எதுவுமே நடக்காது, நம்ம நமக்கு ஒரு திருப்திகரமான வாழ்க்கையே இருக்காது. அப்போ என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த vainasigam என்பது லக்னமே வைநாசிகத்தில் விழுந்து விட்டதால், வைநாசிக நட்சத்திரத்தில் விழுந்து விட்டதால் பிறந்த ஜா ஜாதகம் பிறந்ததிலிருந்து கடைசி வரை துன்பப்பட்டு கொண்டே இருப்பான். ஆக ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், நாகதோஷம் இதை தவிர இதையும் நீங்கள் ஆராய வேண்டும். அதே மாதிரி உடல்நிலை பாதிப்பு என்று சொன்னால் ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி என்று அதை மட்டும் எடுக்காமல் இந்த வைநாசிக நட்சத்திரம் எங்கே இருக்கிறது, இந்த வைநாசிக நட்சத்திரத்திலே ஒரு கிரகம் இருந்து திசையை நடத்துகிறதா என்பதை பார்த்து அதற்கு பிறகு இந்த நோய் எதனால் வந்தது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ஸோ இது பண்ணிங்கன்னா இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயம், மனம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நமக்கு திருப்தியாகும். நிறைய பேர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பேருக்கு டிப்ரெஷன் வருது. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு ஆராய்ச்சி. உதாரணமாக சந்திரன் தான் மனோகாரகன். அப்போ சந்திரன் மனோகாரகன் என்ன பண்ணும், அதிகமாக வந்து நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை திங்கட்கிழமையிலே சென்று வணங்க வேண்டும் ஒன்று. ரெண்டாவது பௌர்ணமி பூஜையை செய்ய வேண்டும். மூன்றாவது எங்கெங்கே சந்திர மௌலீஸ்வரர் என்ற கோயில் இருக்கின்றதோ அங்கேயெல்லாம் சென்று உங்களால் முடிந்தால் அர்ச்சனை, முடிந்தால் அபிஷேக சகஸ்ரநாமங்கள், தீபங்கள் ஏற்றி வைத்து பத்தொன்பது முறை சுற்றி வாருங்கள். நிச்சயமாக சந்திரன் நன்றாக உங்களுக்கு வந்து பலன் கொடுப்பார். அதனால் வந்து அதனுடைய ஆத்ம பலன் பெருகும். பெருகும்பொழுது உங்களுக்கு சந்திரனால் உடைய இந்த பாதிப்பு நீங்கி இந்த மனம் மனம் என்பது டிப்ரெஷனுக்கு போகாது. முதல்ல மனம் தைரியமாக இருந்தால் தான் நம்ம எதையுமே எடுத்து செய்ய முடியும். ஸோ இந்த இந்த மனம் இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் உங்களுக்கு நிச்சயமாக வழி கை கொடுக்கும். அடுத்த விஷயம் எடுத்துகிட்டு போவோம், இந்த ragu ketu. இந்த ragu ketu பற்றி என்ன செய்கிறாங்கன்னா, ragu ketu வந்தாலே ஒன்று காளகஸ்தி இல்லைன்னா திருநாகேஸ்வரம், அந்த மாதிரி ஒரு மூணு நாலு கோயில் அங்கே மட்டும் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னா, என்ன சார் இதெல்லாம் போயிட்டு வந்தேன் போயிட்டு வந்தேமே எனக்கு வந்து இந்த நல்ல பலன் கிடைக்கல அப்படின்னா, உங்கள் ஒருவேளை அந்த ராகு கேதுக்கள் திதி சூன்ய ராசியிலே இருந்தாலோ அல்லது திதி சூன்ய நட்சத்திரத்தில் இருந்தாலோ நாம் செய்ய வேண்டியது இங்கே இந்த கோயில்கள் அல்ல. அப்படி இருந்தால் ராகுவுக்கு செல்ல வேண்டிய கோயில் பார்த்திங்கன்னா காமரச வல்லி என்கின்ற கிராமத்தில் இருக்கின்ற கார்கோடேஸ்வரர் என்ற அந்த சிவனை சென்று வணங்க வேண்டும். மிகப்பெரிய சிவலிங்கமாக இருக்கும். அந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டரில் இருக்குது. அப்போ என்னைக்கு போகலாம், அந்த ராகு எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரத்தில் சென்று அபிஷேக ஆராதனைகள், சகஸ்ரநாம பூஜை, இருபத்தி ஏழு தீபங்களை ஏற்றி வைத்து வணங்கினால் இந்த ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்கும். சரி, அப்போ கேதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா காரமடை. காரமடை என்பது கோயம்புத்தூர் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற சிவனையும் ரங்கநாத பெருமாளையும் வணங்கிவிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த ரா கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். இதில் அப்புறம் விசேஷம் என்னென்னா, கேதுவுக்காக நீங்கள் செய்யும்போது கூடவே அங்கே இருக்க விநாயகருக்கு தர்பை புல்லினால் நீங்கள் அர்ச்சனையும் செய்து விட்டு வாருங்கள். ஒரு நூற்றி எட்டு அர்ச்சனை அந்த இதை செஞ்சீங்கன்னாலே அது இன்னும் கொஞ்சம் அதிகமான உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு அடுத்தாப்புல இதை பார்த்தோம், திதியை பார்த்தோம், அப்புறம் வந்து vainasigam த்தை பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண அடுத்தாப்புல நாம யோகங்களை பார்ப்போம். இது ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்கிறேன். உதாரணமாக ஒரு மனிதன் பிறந்தது பிராமிய nama yogam என்று வைத்துக்கொண்டால் அந்த நாம யோகத்துக்கு கேது அவயோகி ஆகிறார். அந்த கேது அவயோகியானா என்ன அர்த்தம்? உங்களுக்கு குழப்பவாதியாக இருப்பார். அப்போ தொழில் செய்யும்போது இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இல்லை அதை மாற்றிக்கலாமா, இதை மாற்றி செய்யலாமா, அதை மாற்றி செய்யலாமான்னே வாழ்க்கையில் பாதி நாட்களில் வந்து கண்டிப்பாக அவர் வந்து தள்ளிக்கொண்டே போவார். அதனால் வந்து தொழில் வந்து நல்லபடியாக நடக்காமல் இருக்கும். ஸோ இதையும் நம்ம ஜாதகத்தை வச்சு பார்க்க வேண்டும். ஸோ இந்த மூணு நான்கு விஷயத்தை பார்க்கணும். அடுத்தாப்புல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கவலை, தன்னுடைய பெண்ணுக்கு திருமணமாகவில்லை, குருபலம் வந்துருச்சா குருபலம் வந்துருச்சான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. குருபலம் எதுக்காக வரணும்னா, ஒரு பெண் வந்து திருமணமாகும் வரை அவர் ஜாதகத்தில் இருக்கின்ற குரு அவருடைய தகப்பனாகத்தான் அவளுக்கு வேலை செய்வார். அவர் திருமணமான பிறகு அந்த குரு அவருடைய குழந்தைகளாக வந்து அவருடைய வேலையை செய்வார். ஸோ அதனால் குருபலம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இப்படி தாமதமான திருமணம் வரக்கூடிய பெண்களுடைய ஜாதகத்தை அவருடைய தகப்பனாருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அவருடைய தகப்பனாருக்கு ஐந்தாம் இடம் வந்து ஒன்று திதிசூன்யமாக இருக்கும் அல்லது முடக்கு ராசியாக இருந்து தின திசையை நடத்தும். அதனால் வந்து இந்த பெண்ணுடைய திருமணம் தள்ளிக்கொண்டே போகும். இதுதான் காரணம். ஸோ ஆக மொத்தத்தில் ஜாதகத்தை அலசும் போது வெறுமே வந்து நாகதோஷம், சர்ப்பதோஷம், செவ்வாதோஷம் இதை மட்டும் பார்க்காம நான் கூறிய இந்த இத்தனை விஷயங்களை நீங்கள் க கருத்திலே கொண்டு பார்த்தீங்கன்னால் ஒவ்வொரு கோயிலுக்கும் உரிய சரியான வழிபாடு கோயில்கள் இருக்கின்றன. அந்த கோயில்களிலே சென்று நீங்கள் வணங்கும் பொழுது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையை இனிமையாக ஆக்கிவிடும்.